இன்றைக்கி வீடியோவில் ஒரு சூப்பரான ஸ்பைசி எக் பாஸ்தா எப்படி ப்ரிப்பேர் பண்ணலான்னு பார்க்கலாம். கடாய் நல்லா ஹீட் ஆனதும் ஆயில் ஆட் பண்ணிவிட்டு பூண்டும் பச்சை மிளகாவும் ரொம்ப குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதில் நல்லா ஆட் பண்ணிவிட்டு சாட்டே பண்ணிக்கோங்க. சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். பூண்டும் பச்சை மிளகாவும் நல்லா வதங்கினதுக்கப்புறம் சின்ன வெங்காயத்தை ஆட் பண்ணிவிட்டு நல்லா சாட்டே பண்ணிக்கோங்க. நல்லா கண்ணாடி பதத்துக்கு வர அளவுக்கு சாட்டே பண்ணிக்கோங்க. கேப்சிகம் கொஞ்சம் பெருசாக கட் பண்ணியிருக்கேன், கேரட் ரொம்ப பொடி பொடியாக கட் பண்ணியிருக்கேன், அதையும் இதில் ஆட் பண்ணிவிட்டு நல்லா சாட்டே பண்ணிக்கோங்க. கேரட் பச்சை கேப்சிகம் வந்து நல்லா டீப்பாக வந்து ஃப்ரை பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு தக்காளி ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஜூஸி ஆகிற அளவுக்கு நல்லா தக்காளியை வந்து வதக்கி விட்டுருங்க. தக்காளி வதங்கினதும் அதில் ஒரு pinch turmeric powder, chilli powder, garam masala, pepper powder, சின்ன ஜீரக பொடி இதெல்லாமே ஆட் பண்ணிவிட்டு அதையும் நல்லா வதக்கி விட்டுருங்க. இந்த மாதிரி நல்லா வதங்கணும், அப்போ தான் டேஸ்டியாக இருக்கும். லா ஃப்ளே ரா ஃப்ளேவர் இருந்தால் நல்லா இருக்காது. அதுக்கப்புறம் நம்ம ஆல்ரெடி வந்து வேக வச்சு வச்சுருக்கோம் பாஸ்தா, அதை வந்து இதில் ஆட் பண்ணி நல்லா கிண்டி விட்டுறலாம். ஒரு டென் மினிட்ஸ் வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சு கிண்டி விடுங்க. அப்போ தான் மசாலாஸ் வந்து பாஸ்தாவில் வந்து அப்சர்வ் ஆகும். அப் அப்சர்வ் ஆகாமல் இருந்ததுன்னா டேஸ்டியாக இருக்காது. ஸோ நல்லா அப்சர்வ் ஆகிற அளவுக்கு லோ ஃப்ளேமில் வச்சு கிண்டி விட்டுக்கோங்க. அடி பிடிக்கிற மாதிரி இருந்ததுன்னா கீ ஆட் பண்ணிக்கோங்க, நல்லா நல்லா ஸ்மெல்லாகவும் டேஸ்டியாக இருக்கும். நான் மூணு எக்கு எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் எக்கை வந்து தனியாக கூட வதக்கிட்டு இதில் ஆட் பண்ணிக்கலாம், இல்லை இப்படியே போட்டு ஆட் பண்ணாலும் ஆட் பண்ணிக்கலாம். தனியாக வதக்கிட்டு ஆட் பண்ணும்போது கொஞ்சம் டைம் சேவ் ஆகும். இன்றைக்கி ஆனால் ஆனால் நான் இதில் வந்து ஃபுல்லாக அப்படியே தான் போட்டு ஆட் பண்ணுறேன். இப்போ போட்டுட்டு நல்லா எக்கு வந்து ஸ்மெல்லு வராத அளவுக்கு நல்லா வந்து வதக்கி விட்டுருங்க. அப்போ தான் வந்து பாஸ்தா நல்லாயிருக்கும். எக்கும் வந்து வெந்திருந்தால் தான் பாஸ்தாவில் ஸ்மெல் இல்லாமல் இருக்கும். ஸோ இப்போ எக்கு வந்து நான் நல்லா வேக வச்சு வச்சுட்டேன். இதில் பார்த்தா உங்களுக்கு நல்லா தெரியும் பாஸ்தா நல்லா ட்ரை ஆகிடுச்சு. இப்போ நான் துருவின சீஸை வந்து இதில் ஆட் பண்ணியிருக்கேன். பட்டரும் கூட ஆட் பண்ணிக்கலாம், அதுவுமே நல்லா டேஸ்டியாக இருக்கும். இப்போ எடுத்து சர்வ் பண்ணுங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப ஹெல்த்தியானது கூட. பட்டர், சீஸ், கீ எல்லா வெஜிடபிள்ஸும் ஆட் பண்ணியிருக்கிறதுனால ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி ரெசிபிஸ் வந்து தெரிஞ்சுக்க என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.